கிரிமினல் ப்ரொசீஜர் கோடில் அரெஸ்ட்டை பற்றி பார்க்க போகிறோம். அரெஸ்ட்னா என்னன்னா, அரெஸ்ட்னா ஸ்டாப் ஆர் ஸ்டே, நிறுத்தி வைக்கிறது. நல்லா ஒரு உதாரணம் சொல்லணும்னா, நம்ம ஒரு பைப்பில் லீக்கேஜ் இருந்தால் என்ன சொல்லுதோம்? லீக்கேஜ் Arrest பண்ணிட்டோன்னு சொல்லுதோம். அப்போ அதை நிறுத்தணும் அப்படிங்கிறது. என்ன சொல்லணும்னா, deprivation of one person's personal liberty. ஒரு ஆளோட தனிப்பட்ட சுதந்திரத்தை நம்ம நிறுத்தி வைக்கும். சாதாரணமாக நடந்துக்கிட்டு இருப்பார். அரெஸ்ட்னா என்ன? நாலு சுவருக்குள்ளே அவர் இருக்கணும். இதை யார் செய்யலான்னா, போலீஸ் ஆஃபீஸர் செய்யலாம், மேஜிஸ்ட்ரேட்டுக்கு கோர்ட்டு பை ஆர்டர் செய்யலாம், அல்லது தனிப்பட்டவங்களும் செய்யலாம். எப்பப்போ செய்யலாங்கிறத சொல்லுது செக்ஷன் நாற்பத்தி ஒன்றுலேருந்து அறுபது வரைக்கும். செக்ஷன் நாற்பத்தி ஒன்று என்ன சொல்லுதுன்னா, police person police officer can arrest without and warrant. பொதுவாக என்ன செய்யணும்னா, போலீஸ்காரருக்கு டியூட்டி வாரண்டோ ஆர்டரோ கோர்ட்டில் இருந்து கொடுத்தா நீங்கள் Arrest பண்ணணும். அது இல்லாமல் செய்யலாங்க. எப்போ செய்யலாங்கிறத நாற்பத்தி ஒன்றில் சப்செக்ஷன் ஒன்றில் ஏ சொல்லுது, who commits in the presence of a police officer a cognizable offence. ஒரு காக்னிசபிள் அஃபென்ஸ்னால் என்ன? அது கொஞ்சம் தீவிரமான குற்றம்னு, குற்றங்களில் கொஞ்சம் அதிகப்படியான குற்றமாக கருதப்பட விஷயங்களை அது கிரிமினல் ப்ரொசீஜர் கோடில் ஷெடியூலில் வச்சுருக்காங்க. அப்படி உள்ள ஒரு செயலை செய்தாங்கன்னா இவரோட ப்ரெசன்ஸில் அவர் உடனே Arrest பண்ணலாம். உதாரணத்துக்கு அவர் முன்னால் ஒருத்தன் கத்தியை வச்சு குத்துதான். அப்போ அதுக்கு பிறகு இவருக்கு அதான் கண்ணால் பார்த்துட்டு பின்ன போலீஸ் மேஜிஸ்ட்ரேட்டுகிட்ட போய் ஆர்டர் வாங்கிட்டு வந்து அவனை கைது பண்ண முடியாது, உடனடியாக பண்ணலாம். அப்போ ஒன்றாவது, தன் முன்னால் ஒரு காக்னிசபிள் அஃபென்ஸு ஒரு காரியத்தை செய்தான்னா அவரை Arrest பண்ணலாம். ரெண்டாவது என்ன சொல்லுவாங்கன்னா, against whom a reasonable complaint has been made. ஒரு ஆளுக்கு அகைன்ஸ்டாக ஒரு குற்றச்சாட்டு, ரீசனபிள் கம்ப்ளைண்ட்டு, அல்லது கிரெடிபிள் இன்ஃபர்மேஷன், நம்பக்கூடிய இடங்கள்லேருந்து கிடைச்ச செய்தி, அல்லது ரீசனபிள் சஸ்பிஷன், சந்தேகம், நியாயமான சந்தேகம். என்ன சந்தேகம்? இதெல்லாம் ஒரு அந்த ஆள் ஒரு காக்னிசபிள் அஃபென்ஸை செய்திருக்காரு. அந்த அஃபென்ஸை ப்ரூவ் பண்ணால் ஏழு வருஷத்துக்கு கீழே அல்லது ஏழு வருஷமும் அதுக்கு ஃபைனும் கிடைக்கும் அப்படிங்கான ஒரு offence. Punishment seven years or less, cognizable offence, ஒரு குற்றச்சாட்டு அல்லது ஒரு இன்ஃபர்மேஷன் அல்லது ஒரு ந சந்தேகம் இப்படி இருந்ததுன்னா அவரை Arrest பண்ணலாம். ஆனால் சில கண்டிஷன் சொல்லிட்டாங்க. எப்போன்னு சொன்னால், அவருக்கு அந்த வந்த குற்றச்சாட்டு மேலே ஒரு நம்பிக்கை இருக்கணும், இது சரியாக தான் இருக்கும் போல் இருக்குன்னு. ரீசன்ஸ் டு பிலீவ், சில காரணங்களால் வந்த குற்றச்சாட்டையோ வந்த சந்தேகத்தையோ அல்லது வந்த செய்தியையோ இவர் நம்பலாம். அப்படி நம்பி இருந்தால் அவர் செய்யலாம். ஒன்று. அப்போவும் கீழே கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. என்னன்னா, இந்த Arrest necessary அப்படின்னு அவருக்கு தோணணும். எப்படி இவனை விட்டாச்சுன்னா இதே மாதிரி இன்னும் ஒரு அஃபென்ஸ் அவர் செய்வார் போல தெரியுது. Prevention, prevent the further offence one. ரெண்டாவது, இவர் Arrest பண்ணாதான் நமக்கு ப்ராப்பர் இன்வெஸ்டிகேஷன் நடக்கும். இந்த மாதிரி Arrest உள்ளே வச்சாதான் அவர்கிட்ட விசாரிக்க முடியும்னு நினைக்கலாம். மூணாவது, வெளியே இருந்தான்னா சாட்சியங்கள் வந்து இல்லாமல் போயிடும். இவர் உள்ளே வச்சுட்டு அந்த குற்றச்சாட்டுக்கு ஆளான இடத்த ஆளை Arrest பண்ணாதான் நம்ம எந்த கத்தியை வச்சு குத்துனார், எங்கே போயிருந்தார், என்ன வாகனம் உபயோகிச்சாருன்னு எடுக்க முடியும். இவரை வெளியே விட்டு அதெல்லாம் சாட்சியங்கள்லாம் இல்லாமல் போயிடும், எவிடன்ஸே இல்லாமல் ஆக்கிடுவார் அப்படின்னு நம்பலாம். அப்படி இருந்தால் Arrest பண்ணலாம். அல்லது இவர் வெளியே போனால் சாட்சியங்களை பயங்காட்டுவார், இல்லாட்ட அவனுக்கு பணம் கொடுத்து நீ சாட்சி சொல்லாதான்னு சொல்லுவாருங்க மாதிரி இருந்தாலும் செய்யலாம். அஞ்சாவது என்னன்னா, அந்த ஆள் Arrest பண்ணாம விட்டால் இவரை கோர்ட்டுக்கு கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ எல்லாம் கேஸெல்லாம் எழுதிட்டு வரும்போது இவன் வெளிநாட்டு போயிடும் அல்லது வேறு ஒரு மாநிலத்துக்கு போயிடும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருந்தாலும் Arrest பண்ணலாம். அஞ்சாவது, எல்லாத்துலேயும் என்ன செய்யணும்னா, எதனால் நம்ம Arrest பண்ணுவாங்க ஒரு ரீசனை ரெக்கார்ட் பண்ணணும், அல்ல எதனால் பண்ணலைன்னாலும் ஒரு ரீசனை ரெக்கார்ட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. இது ஒன்று. அடுத்தது, காக்னிசபிள் அஃபென்ஸு ஏழு வருஷத்துக்கு மேலே தண்டனை வரக்கூடியது. நம்ம இப்போ பார்த்ததெல்லாம் ஏழு வருஷத்துக்கு கீழே தண்டனை வரக்கூடியது. இப்போ ஏழு வருஷத்துக்கு மேலே தண்டனை வரக்கூடிய ஒரு காக்னிசபிள் அஃபென்ஸை ஒரு ஆள் செய்திருக்காருன்னு ஒரு குற்றச்சாட்டு வருது, அல்லது ஒரு செய்தி வருது, அல்லது இவருக்கு சந்தேகம் வருதுன்னா, இவருக்கு அதில் நம்பிக்கை இருக்குது, இந்த ஆள் செய்திருப்பான் அப்படின்னு நம்பிக்கை இருந்தால் Arrest பண்ணலாம். இது ரெண்டாவது கண்டிஷன் சொல்லியிருக்காங்க. மூணாவது என்னன்னா, ஒரு ப்ரொக்ளைம்டு அஃபண்டர், ஒரு தேடப்படும் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டவருக்கு அறிவிக்கப்பட்டவரை கண்டுபிடிக்க பார்க்காங்க இவங்க போலீஸ்கார் இம்மிடியட்டாக வாரண்ட் இல்லாமலே Arrest பண்ணலாம். ப்ரொக்ளைம்டு அஃபண்டர், அந்த ஆளை கண்டுபிடிக்கவே முடியலை, பேப்பர்லாம் கொடுத்துருக்காங்க, ப்ரொக்ளைம்டு அஃபண்டர் அப்படின்னு வந்துட்டு அவரை இவர் பார்க்காரு போலீஸ்காரரு, Arrest பண்ணலாம். Proclaimed offender either under this code or by the state government. அடுத்தது, ஒரு ஆள் கையில் ஒரு திருட்டு பொருள் இருக்குன்னு தெரிஞ்சால் அவர் திருடி இருப்பாருன்னு இவருக்கு தெரியும்னா, நம்பினார்னா எடுக்கலாம். உதாரணத்துக்கு ஒருத்தர் ரோட்டில் போய்கிட்டு இருக்கான், அவனை பிடிச்சி இதெங்க வண்டி வாகன சோதனையில் பிடிச்சி அவனை இதங்க இதங்கன்னா அவன் கையில் ஒன்றரை லட்ச ரூபா ஃபோன் வச்சுருக்கான், அவனை ஆளை பார்த்து அப்படி தெரியலன்னா இவன் ஃபோனை திருடிட்டு தான் வந்திருப்பான்னு இவருக்கு ஒரு சந்தேகம் வருது. அந்த நேரத்தில் அவனை Arrest பண்ணலாம். அதாவது ஸ்டோலன் ப்ராப்பர்ட்டி ஸ்டோலன் ப்ராப்பர்ட்டி இல்லாமல் இவருக்கு ரீசனபிள் சஸ்பிஷன் இருக்குது, அவன் திருடிட்டு தான் வந்திருப்பான்னு Arrest பண்ணுங்க. இன்னொன்று, போலீஸ்காரர் அவரோட செயல்களை செய்யாமல் அவரோட கடமைகள் செய்ததை தடுத்தாங்கன்னா Arrest பண்ணலாம்.
உதாரணத்துக்கு ஒருத்தனை விசாரணைக்குன்னு நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு கூட்டிகிட்டு போயில நாலு பேர் வந்து மறித்து அவனை கூட்டிகிட்டு போகக்கூடாதுன்னு சொன்னால் அப்போ அங்கே போலீஸ்காரோடைய கடமையை செய்ய விடாமல் தடுக்காங்க. அப்போ என்ன செய்யலாம்? அந்த நாலு பேரையும் Arrest பண்ணி அவர் கொண்டு போகலாம். அடுத்தது deserter from any of the armed forces of the union. நேவிலேயோ இல்லை ஏர்ஃபோர்ஸோ மிலிட்ரியோ எங்கேயோ அங்கே இருக்காங்க, ஆர்மியில் இருக்காங்க. ஆர்மியில் இருக்காமல் லீவ் எடுத்துகிட்டு வரணும் அல்லது ரெசிக்னேஷன் கொடுத்துட்டு அக்செப்ட் ஆகி வரணும். அது இல்லாமல் திடீர்னு அங்கேருந்து அப்ஸ்காண்ட் ஆகி ஊருக்கு வந்துட்டான்னா அவர் வந்து டிசர்டர், அங்கேருந்து ஓடி வந்துட்டார், அவரை Arrest பண்ணலாம். அடுத்தது ஒரு ஆளுக்கு அகைன்ஸ்டாக ஒரு கம்ப்ளைண்ட் கிடச்சிருக்கு அல்லது ஒரு சந்தேகம் வருது, இல்லாட்ட ஒரு இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு, அந்த ஆள் ஒரு செயலை செய்திருக்காரு, அது இந்திய சட்டப்படி குற்றம், ஆனால் இந்தியாவுக்கு வெளியே செய்திருக்கார். இந்தியாவுக்கு வெளியே செய்த செயல், ஆனால் இந்திய சட்டப்படி குற்றம். உதாரணத்துக்கு ஒரு கப்பல் போகுது, கப்பல் பிரிட்டிஷ் கப்பல், ஹைசியில் பிரிட்டிஷ் கப்பல்னால் அதோட தாய்நாடு பிரிட்டிஷ், ஆனால் அந்த கப்பலோட உரிமையாளருக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பிரிட்டிஷ்னால் அங்கே உள்ள ரூல் படி தான் அது செல்லும். அந்த கப்பலில் வச்சு ஒரு இந்தியாக்காரன் இன்னொரு இந்தியாக்காரனை கொன்னுட்டான்னு இங்கே ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. இப்போது அதே செயல் எது கொலை குற்றம், இந்தியாவில் செய்திருந்தால் குற்றம். அப்போ அதுக்கு இவர் இந்த ஆள் கப்பலில் ஒரு ஆளை குத்தி கொன்னுட்டு வந்திருக்கான் அப்படின்னு இவருக்கு தெரியுது, இவர் செய்யலாம். ஏன்னு சொன்னால் அந்த செயல் இந்தியாவில் செய்தால் குற்றம், ஆனால் செய்தது இந்தியாவுக்கு வெளியே. Any place out of India if committed India would have been punishable as an offence. அடுத்தது ரிலீஸ்டு கன்விக்ட், ஒரு ஆளை தண்டனை காலம் முடிஞ்சு வெளியே வந்துட்டார். முந்நூற்றி ஐம்பத்தாறு செக்ஷன் படி அவர் அவர் இருக்கக்கூடிய வீட்டு அட்ரஸ்ஸு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். சேஞ்ச் ஆஃப் அட்ரஸ் இருந்தால் போலீஸ் ஸ்டேஷனுக்கு சொல்லணும். அப்படி அவர் சொல்லாமல் போனார்னா அவரையும் பிடிச்சி Arrest பண்ணலாம் அப்படின்னு. அடுத்தது வேறு ஒரு போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஒரு ரிக்வஸ்ட் வருது, இந்த ஆள் வந்தார்னா Arrest பண்ணி வைங்கன்னு. உதாரணத்துக்கு திருச்சியில் ஒரு திருட்டு, அவனோட மனைவி வீடு சென்னையில் இருக்குது, எப்படியும் அங்கே தான் வருவான், வந்தால் பிடிச்சி கொடுங்கன்னு அவர் சொன்னார்னா அங்கேயும் பிடிச்சி கொடுக்கலாம், அங்கேயும் வாரண்ட் வேண்டாம். Whether written or oral request has been received from another police officer இருந்தால் செய்யலாம். இதெல்லாம் சொல்லிவிட்டு சப்செக்ஷன் டூவில் என்ன சொல்லுவாங்கன்னா, இவ்வளவும் சொன்னது காக்னிசபிள் அஃபென்ஸு தான் இருக்கணும். காக்னிசபிள் அஃபென்ஸ் இல்லாமல் நான் காக்னிசபிள் அஃபென்ஸ் இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் கோர்ட்டு ஆர்டர் இல்லாமல் பிடிக்கக்கூடாது, Arrest பண்ணக்கூடாது. இனி நாற்பத்தி ஒன்று A notice of appearance before police officer.
இப்போது இந்த மாதிரி ஒரு கேஸ் இருக்குது. இந்த மாதிரி கேஸில் நாற்பத்தி ஒன்று சப்செக்ஷன் ஒன்றில் எப்படியெல்லாம் Arrest பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுக்கு பொருந்தாத கேஸ் வேறு ஒரு கேஸு. அந்த கேஸில் என்ன செய்யலான்னா Arrest பண்ண வேண்டாம், அவரை இந்த தேதியில் நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு விசாரணைக்கு வாங்கன்னு ஆர்டர் கொடுக்கலாம். இவர் கம்ப்ளைண்ட் கிடச்சிருக்கு அல்லது இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு அல்லது என்ன நம்பிக்கை சந்தேகம் இருக்குது அப்படின்னா, உங்கள் மேலே சந்தேகம் இருக்குது, உங்கள் மேலே இப்படி கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, நீங்கள் உங்களை போலீஸ் ஸ்டேஷனில் விசாரிக்கணும் வாங்க அப்படின்னு சொல்லணும். அப்படி கொடுத்தாங்கன்னா அந்த நோட்டீஸ் வாங்கினவருக்கு ஒரு டியூட்டி, இவர் அங்கே வந்து நிற்கணும். அப்படி வரலையா என்ன செய்யலாம்? இவரை ஃபெயில்ஸ் டு கம்ப்ளை அப்படின்னு சொன்னால், அன்வில்லிங் டு ஐடென்டிஃபை ஹிம்செல்ஃப் அப்படின்னு சொன்னால் இவர் Arrest பண்ணலாம். அவன் வரமாட்டேங்க, நோட்டீஸ் கொடுத்தாச்சு வரமாட்டேங்க அப்படின்னா நீங்கள் Arrest பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது procedure of arrest and duties of officer making arrest. என்ன செய்யணும்? Every officer while making an arrest shall அப்படின்னு சொல்லி கண்டிஷன் கொடுக்காங்க. அவரோட பேர் என்ன, ஐடென்டிஃபிகேஷன் என்னன்னு தெரியணும். Arrest சமயம் ஒரு மெமோரண்டம் ஆஃப் அரெஸ்ட்டுன்னு ஒன்று உண்டாக்கணும். அதை ஒருத்தர் கையெழுத்து போடணும். கையெழுத்து போடுறது ஒரு ஃபேமிலி மெம்பராக இருக்கலாம், ஒரு ஆள் கையெழுத்து போடணும், ஃபேமிலி மெம்பராக இருக்கலாம், அல்லது ஊரில் கொஞ்சம் மதிப்புள்ள ஒரு பெரிய ஆளாக இருக்கலாம். இதை கவுண்டர் சைன் பண்ணணும். அந்த Arrest பண்ணணும் யாரோட யார் Arrest பண்ணியிருக்கோமோ அவர் பர்சன் அரெஸ்டட் கவுண்டர் சைன் பண்ணணும். இது போக யாருக்காவது இன்ஃபார்ம் பண்ணணும்னு ரூல் இருக்குது. அதில் விட்னஸ் போட்டிருக்கவன் சொந்தக்காரனாக இருந்தால், ரிலேட்டிவாக இருந்தால் சொல்லணும் இல்லை, இல்லாமல் இருந்தால் he has a right to be informed அப்படின்னு ரிலேட்டிவையோ சொந்தக்காரனுக்கோ தகவல் தெரிவிக்கிறதுக்கு Arrest பண்ணக்கூடிய Arrest ஆகிருக்கவனுக்கு ஒரு உரிமை இருக்குது அப்படின்னு. அடுத்தது நாற்பத்தொன்று சி, இதெல்லாம் பின்னால் சேர்த்தது நாற்பத்தொன்று ஏபிசி எல்லாம். கண்ட்ரோல் ரூம் வைக்கணும் எவ்ரி டிஸ்ட்ரிக்டில். கண்ட்ரோல் ரூமில் யார் Arrest ஆகிருக்கா, யார் Arrest பண்ணது, என்ன காரணத்துக்காக Arrest பண்ணாங்கெல்லாம் கண்ட்ரோல் ரூமில் நோட்டீஸ் போர்டில் ஒட்டணும். அதே மாதிரி ஸ்டேட் லெவலில் போலீஸ் ஹெட் குவார்ட்டர்ஸ்லேயும் அதே மாதிரி ஒரு வேணும், யார் யார் Arrest ஆகிருக்கா என்னங்கிறத ஒரு கண்டிஷன் அங்கே வைக்கணும். அதாவது சிலர் வீட்டிலேருந்து போலீஸார் கூப்பிட்டு போயிருப்பான், எங்கே எந்த போலீஸ்காரன் எங்கே ஏதுன்னு தெரியாதுங்கிறதுனால அந்த இன்ஃபர்மேஷன் தெரியணுங்கிறதுக்காக இப்போ டிஸ்ட்ரிக்ட் லெவலில் கண்ட்ரோல் ரூமும், அதே மாதிரி ஸ்டேட் லெவலில் ஒரு டேட்டா பேஸும் வச்சுருக்கணுங்கிறத நாற்பத்தொன்று சி சொல்லுது. அடுத்தது நாற்பத்தொன்று D, right of a arrested person to meet an advocate of his choice during interrogation. விசாரணையின் போது ஒரு வக்கீலை பார்ப்பதற்கு ஒரு உரிமை. அதில் என்ன சொல்லுவாங்கன்னா, shall be entitled to meet an advocate of his choice during interrogation though not throughout interrogation. விசாரணையின் சமயத்தில் வக்கீல் கூட இருக்கலாம், முழுக்க முழுக்க விசாரணை முழுவதும் வக்கீல் கூட இருக்க முடியாது. Not through out in interrogation, நடுவில் வந்து அவர்கிட்ட போய் என்ன பேசிக்கிட்டுனா பேசிக்கிடுங்க அப்படின்னு. அடுத்தது நாற்பத்தி ரெண்டு, arrest on refusal to give name or residence. ஒரு ஆள்கிட்ட பேர் என்ன, ஊர் என்ன, வீடு நம்பர் என்னன்னு கேட்கறதுக்கு அவன் சொல்லலை. இல்லை இவன் சொல்லுதான் அது தப்பாக இருக்கும்னு இவருக்கு நல்லா தெரியுது. சும்மா ஏதோ ஒரு மெயின் ரோடு கிராஸ் ரோடு அப்படின்னு சொல்லுதான் தப்பாக இருக்குது அப்படின்னு சொன்னால், அந்த நேமும் பேரும் ஊரும் கண்டுபிடிச்சி அது சரியானதுன்னு தெரியுத வரைக்கும் அவனை வேணுமானா Arrest பண்ணலாம். In order that his name or residence may be ascertained. உண்மையிலேயே அவன் பேரை கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா he shall be released on his own bail. அவனே ஒரு பெயில் பாண்டு கொடுத்துட்டு அவரே போகலாம். ஷூரிட்டியை வாங்கிட்டு கொடுக்கலாம், இல்லை ஷூரிட்டி வாங்காமல் கொடுக்கலாம். அது என்ன சொல்லணும், மேஜிஸ்ட்ரேட்டு கூப்பிடும்போது வாங்கப்பா அப்படின்னு ஒரு பெயில் பாண்டு எழுதி கொடுத்துட்டு போகணும். இல்லை அவனை பேர் ஊரெல்லாம் கண்டுபிடிக்க முடியலை, ஆனால் இருபத்தி நாலு மணி நேரம் ஆயிட்டு என்ன செய்யணும்? இருபத்தி நாலு மணி நேரம் ஆயிட்டுனா ஒரு ஆளை அதுக்கு மேலே கஸ்டடியில் வச்சுருக்க முடியாது. அதனால் நியரஸ்ட்டு மேஜிஸ்ட்ரேட்டை ஜூரிஸ்டிக்ஷனில் கொண்டு போய் கொடுத்துடணும். அடுத்தது Arrest பை ப்ரைவேட் பர்சன், இதை அடுத்த செஷனில் பார்க்கலாம்.